தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு அமைச்சர் பெருமக்கள் சார்பாகவும் அதிகாரிகள் சார்பாகவும் புத்தகம் வழங்கி சிறப்பு செய்யப்படுகிறது. நிகழ்விடத்திற்கு வருகை தந்திருக்கும் மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களையும் மாண்புமிகு நாடாளுமன்ற மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்களையும் உள்ளாட்சி பிரதிநிதிகளையும் வருக வருக என அன்புடன் வரவேற்கின்றோம். மூன்று புள்ளி எட்டு ஆறு கோடி ரூபாய் செலவில் சென்னை பெரியமேடு புதிய சார் பதிவாளர் அலுவலக கட்டிடத்தை திறந்து வைக்க வருகை தந்திருக்கும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை வரவேற்கின்றோம். கல்வெட்டை திறந்து வைக்குமாறு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். மூன்று புள்ளி எட்டு ஆறு கோடி ரூபாய் செலவில் பெரியமேடு புதிய சார் பதிவாளர் அலுவலக கட்டிடத்தை திறந்து வைத்து சிறப்பிக்குமாறு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். வணிக வரி மற்றும் பதிவுத்துறை சார்பில் மூன்று புள்ளி எட்டு ஆறு கோடி ரூபாய் செலவில் சென்னை பெரியமேடு புதிய சார் பதிவாளர் அலுவலக கட்டிடத்திற்கான கல்வெட்டை திறந்து வைத்து சிறப்பித்திருக்கின்றார்கள் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். மேலும் பெரியமேடு புதிய சார்பதிவாளர் அலுவலக கட்டிடத்தையும் திறந்து வைத்து சிறப்பித்திருக்கின்றார்கள் நம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். இப்போது நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் கட்டிடத்தின் முதல் தளம் மற்றும் இரண்டாம் தளத்தை பார்வையிட சென்று கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இந்த கட்டிடத்தில் உள்ள முதல் தளத்தையும் இரண்டாம் தளத்தையும் பார்வையிட்டுவிட்டு தற்போது வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள். வணிக வரி மற்றும் பதிவுத்துறை சார்பில் மூன்று புள்ளி எட்டு ஆறு கோடி ரூபாய் செலவில் சென்னை பெரியமேடு புதிய சார்பதிவாளர் அலுவலக கட்டிடத்திற்கான கல்வெட்டையும் புதிய கட்டிடத்தையும் திறந்து வைத்து சிறப்பித்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வணிக வரி மற்றும் பதிவுத்துறை சார்பில் மூன்று புள்ளி எட்டு ஆறு கோடி ரூபாய் செலவில் சென்னை பெரியமேடு புதிய சார்பதிவாளர் அலுவலக கட்டிடத்தை திறந்து வைத்து சிறப்பித்திருக்கிறார்கள். பெருமைக்குரிய இன்றைய நிகழ்வில் பங்கேற்று சிறப்பித்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தற்போது நிகழ்விடத்திலிருந்து புறப்பட்டுச் செல்கிறார்கள். இன்றைய நிகழ்ச்சியில் பங்கேற்று சிறப்பித்த மாண்புமிகு வணிக வரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் மாண்புமிகு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். மேலும் இன்றைய நிகழ்ச்சியில் பங்கேற்ற